வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இந்த ஒரு அருமையான நாளை கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம முதல்ல நன்றி சொல்லுவோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல இந்த வீடியோவை கேளுங்க. ரெண்டாவது தடவை இந்த வீடியோவை கேட்கும்போது ஒரு டைரியோ நோட்டோ எடுத்து எழுதுங்க. சொன்ன விஷயத்தை எழுதுங்க, அதை அனலைஸ் பண்ணுங்கள், இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சேலஞ்சஸ் வந்தால் கமெண்ட் பேஜில் கேளுங்க. இந்த வீடியோவை எப்போ கேட்கலாம் அப்படின்னா, ஹெட்செட் போட்டு கேட்கணும், முடிஞ்சால் அதிகாலை நேரத்தில் கேட்கணும். நிறைய மன உளைச்சல்கள் இருக்கிற நேரத்தில் என் குருவோட சில பேச்சுக்கள் என் வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக மாற்றி போட்டிருக்கு. அதுலேயும் அவங்க சொன்ன ஒரு உண்மை சம்பவம், சிரியாவில் நடந்த ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. மிக அழகான பயணம் அது. குருவோட நம்ம நடக்கிறதே ஒரு மிகப்பெரிய பயணம் இல்லையா? அது தூர நடையில் அவங்க சொல்கிற விஷயங்களை கேட்கும்போது, வந்து லைவாக சொல்லும்போது நம்மளுடைய கூஸ்பம்ஸ் வேறு மாதிரி இருக்கும். ஒரு குட்டி பையன் சிரிய தேசத்தில், அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அவங்க அப்பா கொண்டு போய்